ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இஸ்லாமியர் மக்களுக்கு எதிராக பாபர் மசூதியில் கை வைத்தது, சிஏ என்ஆர்சி என்பிஆரில் கை வைத்தது, பொது சிவில் சட்டங்களை கொண்டு வந்தது, அதுபோன்று வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை தற்போது கொண்டு வந்திருக்கிறது. ஒன்றிய அரசு ஒற்றுமையாக இருக்கிற இந்த ஒன்றியத்தை பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய மாநிலங்களின் கூட்டாட்சி தத்துவத்தை உடைத்தெறிவதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. காஷ்மீரை இரண்டாக பிரித்தது, இன்றைக்கு அரசியல் கட்சிகளை இரண்டாக பிரிப்பது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அரசுகளை இரண்டாக பிரிப்பது என்பதில் தொடங்கி இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமையை பறிக்கக்கூடிய மோசமான சட்ட திருத்த மசோதாவாக இது தமிழ் சமூகம் பார்க்கிறது. அந்த வகையில் இது ஏற்கனவே முத்துவள்ளி என்கிற அடிப்படையில் இஸ்லாமிய பெரியவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமையை பறிக்கின்ற ஒரு சட்டமாக இது இருப்பதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மக்களிடத்திலேயே போரா ஆகானி என்கிற இரு பிரிவு மக்களையும் பிரித்து அவர்களுக்கென்று தனித்தனி வகுப்பு வாரியங்களை உருவாக்கி இந்திய முழுவதும் ஒற்றுமையாக இருக்கிற இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு குழப்பத்தை உருவாக்கி அதன் ஊடாக அரசியல் ஆதாரத்தை தேடிக்கொள்கின்ற ஒரு பிளவுவாத அரசியல் செய்கின்ற ஒரு சட்ட மசோதா என்பதை நான் இந்த அவைக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போன்று பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த சட்ட மசோதாவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல புதிதாக இரண்டு, அதாவது மாற்று மதத்தினரை உள்ளே கொண்டு வருவது, அதுபோன்று இந்த பத்தாண்டு பனிரெண்டு ஆண்டுகள் இந்த நிலத்தை வைத்திருந்தால் அவர்களுக்கு பட்டா மாற்றி தர செய்வது, அது உள்ளிட்ட நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த நாற்பத்தி நாலு திருத்தங்கள் என்பது இந்திய நாட்டில் வாழ்கின்ற சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு தன்னுயிர் தந்திட்ட இந்த தேசத்தின் பிதாக்களாக இருந்த காந்திக்கு நிகராக போர்க்களத்தில் மாண்டு போன அந்த மாவீரர்களை வேலூர் சிப்பாய் கலக்கத்தில் தொடங்கி இன்றைக்கு டெல்லியிலே இருக்கிற கோட்டை சுவர்களை இடம்பெற்றிருக்கிறது வரையில், அந்தமானில் இருக்கிற இந்திய சுதந்திரத்தின் போராளிகள் வரையிலும் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிற எனதருமை இஸ்லாமிய உறவுகளை அந்நியப்படுத்தி பார்க்கின்ற ஒரு அநியாயமான, அக்கிரமான, மோசமான ஒரு சட்ட மசோதா இந்த சட்டம் என்பதை நான் இந்த அவையில் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இது ஒருபோதும் இந்தியாவின் பன்முகத்தன்மையை காப்பதற்கும் இந்தியாவின் இறையாண்மையை காப்பதற்கும் இந்திய நாடு ஒற்றுமையாக விளங்குவதற்கும் இது ஏற்புடைய சட்டமாக இது அமையாது. இந்தியாவை பிளவுபடுத்துகிற ஒரு சக்தியாக மாற்றுவதற்கும் எத்தனை முறை ஒரு சமூகத்தை, ஒரு சிறுபான்மை மொழி சமூகத்தினரையும் அல்லது மத சமூகத்தினையும் அடக்க நினைத்தால், ஒடுக்க நினைத்தால் அவர்கள் திமிரி எழுவார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் கொண்டு வருகின்ற சட்டங்களாக இருந்தாலும், பொது சிவில் சட்டமாக இருந்தாலும் இந்திய முஸ்லிம் சமூகத்திற்கு நேரெதிராக இருக்கிறது. ஒரு சமூகத்தை அழித்தொழிப்பதை குறியாக வைத்து காய் நகர்த்துகிற பாரதிய ஜனதாவின் நடவடிக்கை சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு இன்றைக்கு நேரடியாக துணை போகிற நடவடிக்கை. இதை ஒருபோதும் இந்த அவை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த மசோதாவை ஆரம்ப நிலையிலே எதிர்க்கிற சூழலில் அதை கைவிட வேண்டும் என்கிற ஒரு முன்முயற்சி எடுத்திருக்கிறீர்கள். இந்தியாவிற்கே சமூக நீதிக்கும் ஏனைய சார்ந்த விடயங்களிலும் மாநில உரிமைகளிலும் தன்னாட்சி கோட்பாடுகளிலும் ஆளுநர்களை அதிகாரத்தை பறித்து தன்னகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் மாநில அரசுகள் என்கிற முயற்சியிலும் தமிழ்நாடு வழிகாட்டியாக இருக்கிறது. அதற்கு வழிகாட்டியாக இந்த தி- சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த அரசியல் தீர்மானத்தை தமிழ் சமூகத்தின் சார்பாக கோடான கோடி சுதந்திர இந்தியாவை விடுதலைக்கு வித்திட்டு எனது இஸ்லாமிய மக்களின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கண் திறந்துட்டு கிறிஸ்துவ இஸ்லாமிய சமுதாய மக்களின் சார்- கிறிஸ்துவ மக்களின் சார்பாகவும் இது நான் எதிர்ப்பை பதிவு செய்து மாண்புமிகு முதலமைச்சரின் அரசியல் தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.